ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேசிய பூங்காக்கள், வன உயிர் சரணாலயங்கள் பாதுகாப்பு பகுதி குரூப் எக்ஸாம் T N P S Cயில் கேட்கக்கூடியது. பந்திப்பூர் தேசிய பூங்கா, அதாவது புலிகள் பாதுகாப்பு பகுதி, கர்நாடகா மாநிலம். அதுக்கு அடுத்தது அதில் என்னென்னலாம் வளர்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காட்டு எருமை, புள்ளிமான், புலி, யானை, கரடி. கார்பட் தேசிய பூங்கா இந்தியாவிலே முதல் தேசிய பூங்கான்னு சொன்னால் அதான். இது இங்கேயும் புலிகள் அதிகமாக பாதுகாப்பு பண்ணுறாங்க. எங்கே இருக்குதுன்னு சொன்னால் உத்தராஞ்சல். புலி, சிட்டல், யானை, கரடி, சிறுத்தை, காட்டுப்பூனைகள் போன்றவை இங்கு வைத்து பாதுகாக்கப்படுகிறது. அடுத்து கிர் தேசிய பூங்கா, குஜராத். ஆசிய சிங்கம் வளர்க்கப்படுகிறது. கிர்னா குஜராத்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கன்கா தேசிய பூங்கா, இங்கேயும் புலிகள் பாதுகாக்கப்படுகிறது. மத்திய பிரதேசம். எங்கே என்னென்ன பாதுகாக்கப்படுகிறது விலங்குனா மான், புலி, புள்ளிமான், கருப்பு மான், சிறுத்தை, ஓநாய். பரத்பூர் பறவைகள் சரணாலயம் அப்படின்னு சொன்னால் ராஜஸ்தானில் இருக்குது. பரத்பூர் ராஜஸ்தான் ஞாபகம் வச்சுங்க. மொத்தம் முந்நூற்றேழு விதமான பறவை இனங்கள் பாதுகாக்கப்படுது. முக்கியமாக கொக்கு, நாரை போன்றவை. அதுக்கடுத்தது மானஸ் வன உயிர் சரணாலயம், புலி பாதுகாப்பு, இதுவும் அசாமில் இருக்குது. முயல், பன்றி, குரங்கு, புலி, தங்க நிற நீலவால். அதுக்கடுத்தது கந்தர் வன தேசிய பூங்கா, இங்கேயும் புலிகள் பாதுகாக்கப்படுகிறது. அது எங்கே இருக்குதுன்னா மேற்கு வங்காளம். இங்கே வங்காள புலி பாதுகாக்கப்படுகிறது. இதெல்லாம் குரூப் எக்ஸாமில், காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்பாங்க. பிடித்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.